சுடுவது.
அவ இந்த கிடங்கு அப்படி கிடங்குக்குள்ள குழம்பு.
மீன் குழம்பு நான் சைட்டாக விட போகிறேன்னா நானும் சாப்பிட போகிறேன். எங்களுக்கு வந்து மீன் குழம்பு பவுடர் ஆக்க தேவையில்லை, அறுவல் அறுவல் அடி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி அண்ணோட வேண்டிக் கொள்கிறோம். இன்னைக்கு என்ன சமையல்?
இன்றைக்கு இன்றைக்கு வந்து ரெண்டு மூணு சமையல் க ரெண்டு மூணு கறி கறி என்னென்னு சொன்னால்
ரெண்டு மூணு சமையல், ரெண்டு மூணு சமையல், ரெண்டு மூணு கறி. வளமையாகவே மரக்கறி என்றால் ரெண்டு மூணு கறி வைப்போம்.
ம் ஒரு ஒரு கறி தான்.
வச்சோம்னு சொன்னால் மீன் என்றால் மீன் சொதி அப்படியே போயிடும். இன்றைக்கு என்ன எனக்கு ஆட்டிறைச்சி வாங்கிட்டு வந்தது.
இன்றைக்கு வந்து இவர் வந்து தனக்கு ஆட்டிறைச்சி வேணும்னு சொன்னவர்.
எனக்கு
அப்போ சரி, கன நாளாக நிறைய மாசமாச்சு அவர் ஆட்டிறைச்சி சாப்பிட்டு.
வருஷமாக இருக்கும் போல.
இடையில இப்போ சாப்பிட்ருப்பீங்க உங்க கூட விட்ட போய்.
அம்மா விட்ட போனால் சாப்பிட்றேன். சில போல அம்மாக்கள் இறைச்சி சமைக்கிறேன்டா சொல்லிக்கிறோம், நான் போய் சாப்பிட்றேன்.
இங்கே சமைக்கிறதே இல்லை, கூடுதலாக சமைச்சதே இல்லை,
நான் இங்கே கூடுதலாக சாப்பிடாதபடியால் பெரும்பாலும் நாங்கள் வாங்குறேன். நான் மட்டும் தானே சாப்பிட்றேன்.
நாங்கள் சாப்பிட்றே இல்லை. எங்களுக்கு வந்து கடற்கரையில் போய் மீன் பண்ணியிருந்தேன், ஒட்டி மீன் கலப்பு மீனாக பண்ணியிருந்தேன்னா நம்ம எல்லாம் வெட்டி வச்சு பா பா சீலா பாறை அப்புறம் ரெண்டு மூணு மீன் பண்ணி இருந்தேன்னா எங்களுக்கு மீன் குழம்பு வச்சு இவருக்கு ஆட்டிறைச்சி ஒரு பிரெட்டெல்லாம் வச்சு போட்டு ஓ ரசம் மற்றது கத்தரிக்காய் வாழைக்காயில் பால் கறி வச்சுட்டு அவ அவ்வளோத்தோட முடிச்சு விடுவோம்.
கொட்டி, சீலா, ரசம், எனக்கு ரசம் அவ்வளோதான். ஒரு முட்டையும் வச்சு விடுவோம்.
ஆ முட்டையாக வச்சு போட்டு முடிக்க போகிறோம். பதினொன்று ஆச்சு. காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அப்படியே மீன் வாங்க போய் மீன் சரி வரையில. அப்போ எனக்கு இவர் அதில்
மீன் சரி வரையில இல்லை, மீன் எல்லாம் மலிவு தான். இப்போ என்ன என்றால் அறுநூறுவா எழுநூறுவா தான் போகுது மீன்.
ம்
அப்படி வாங்க, அப்படியே கூடையோட தான் வாங்கணும். இப்போ நாங்கள் ஏலத்துக்கு வாங்கினோம்னு சொன்னால் எட்டு கிலோ பத்து கிலோ பதினஞ்சு கிலோன்னு தான் பெறும்.
பதினஞ்சு கிலோ அது எங்களுக்கு வேணும் தான்
நின்று பார்த்தா எங்களுக்கு அந்த நாலஞ்சு கிலோவுக்குள்ளே வர்ற மாதிரி தெரியல. பார்த்துட்டு போய் சும்மாவே அந்த கூறுறாங்க எடுத்து வச்சுட்டு போய் அந்த ஒன்று ரெண்டு மீன் அதில் தான் பார்த்து பார்த்துட்டு வாங்கிட்டு வந்து நாங்கள். இப்போ பத்து கிலோவுக்கு மேலே வாங்கணும்னு சொன்னாலும் ஒரு ஆறாயிரம் அப்படி தான் போகுது. பத்து கிலோ மேலே ஆறாயிரம்.
போதும், மலிவாக தான் போகுது.
நல்ல வெட்டிய சீலா எல்லாம் அறுநூறுவா அஞ்சூறுரூவா போகுது.
அதை கொண்டு வந்து எங்களுக்கு ஒரு பிடி யோசனாவும் இல்லைன்னு
வேறு முளை முளை மீன் எல்லாம் அஞ்சூறு அறுநூறுவா தான் போகுது. அறுநூறு எழுநூறுவா அது நிறைய இருந்தது.
ம்
பழமையாக வெறும் அளவான கொஞ்சம் வேற எல்லாம் அப்படியே விட்டுட்டு வந்துட்டோம். அதான் வந்து பார்த்தேன், எனக்கு ரச்சியை வாங்கிட்டு வருவோம், மரணவாதியில் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ போயிட்டு சமைப்போம்.
சமைப்போம். சோறு சமைச்சு போடும்.
நான் போயிட்டு
வந்த உடனே சோறு சமைச்சு மீனெல்லாம் கழுவி எல்லாம் வச்சு, சின்ன வெங்காயம் தானே, அப்போ அது மீனை கடமண்டோடு வெங்காயம் தான் உடைச்சி வச்சுட்டு இனி போய் ஒன்று ஒன்றா வெட்டி வெட்டி சமைக்க வேண்டிய மட்டும்தான்.
ஆட்டிறைச்சி கறி தயாராகிடுது. இறக்கி விடுவோம். இனி
வாய் ஊடு சரியா பக்கம் வாய்.
வாயூர்து எங்களுக்கு வந்து மீன் குழம்பு இந்த அரைச்ச கறியண்டு இல்லை, கறித்தூளும் சேர்த்து அரைச்ச ப சரக்கு பவுடரும் போட்டு ரெண்டும் கலந்து வைக்க போகிறேன். ஏன்னா இது ஒட்டி, இது துள்ளு மண்டல், இது அயலை ப கும்பலாவான் தலை.
என்ன மீன் இது? ஏன் அது எனக்கும் மீன் போடுது.
மீன் அங்கே வச்சுட்டு காணும் தானே.
எனக்கு நான் ஒட்டி மீன் அரைச்சாரு எனக்கும் விருப்பம் தான்.
இல்லை ஏன் அரை தனி அரைச்ச கறியாக ஏன் வைக்கலன்னு சொன்னால் அப்புறம் இரவுக்கு கறி வேணும்.
தரமாட்டீங்களா?
இது அரைச்ச கறி வந்து மதியத்தோடய முடிக்க வேணும். இரவுக்கு கறி வேணுமென்றதுக்காக நான் ரெண்டு தூளும் போட்டு அரை சரக்கு தூளும் போட்டு தான் வைக்க போகிறேன். இந்த சின்ன வெங்காயம் போட்டாச்சு. புளி
புளி வாங்கி வச்சுக்கிறீங்களா என்ன இந்த விலையில?
தேவைன்னா வேணும் தான் எனக்கு வேணும். கறிக்கு போடாமல் சமைக்க இடுவோம். உள்ளி உள்ளியும் இஞ்சியும் சேர்த்தது. இஞ்சி கட்டாயம் இல்லை, ஆனால் இதுக்கு போடுற நல்லது. நான் இறைச்சிக்கு ஆட்டு இறைச்சிக்கு அரைச்சேன் நான் இதே மாதிரி சேர்த்து விடுவேன்.
மிஞ்சி போச்சுன்னு சேர்த்து விட்றேன்.
வீணாக்க கூடாது தானே. கத்திரிக்காய் வழக்கு நம்ம அவியல் அவியுது. கத்திரிக்காய் அவிஞ்சிட்டுது.
அவஞ்சிட்டு மசிச்சு எப்படி?
அவிஞ்சு மசிச்சிட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டுட்டேன். கொஞ்சம் தேங்காய்ப்பால் நல்லா கட்டி பாலாக விடணும் கத்திரிக்காய்க்கு, அப்போ நல்லா இருக்கும். கத்திரிக்காய் வாழைக்காய்க்கு தேசி புளி தான் போட வேணும். இது முறைக்கி போட்டு தான் தேசி புளி விடணும். கத்திரிக்காய் நல்லா முடிஞ்சுது. மீன் அரை அரைவாசி அவிஞ்சு கொண்டு வந்துடுது. இப்போ வந்து பாலை சேர்ப்போம். இந்த புளி இதோடையே பாலை சேர்ப்போம்.
ம்
இது வந்து சரக்குத்தூள், சீரகமிளகா போடுத்தூள். இது ஒரு ரெண்டு கரண்டி போடுவோம்.
என்னத்துல அரைச்ச நீங்கள்?
மிக்சியில் கறித்தூள் வந்து ஒரு கரண்டி. இதில் ஒட்டி மீன் வந்து சரக்குத்தூள் போட்டால் தான் நல்லா இருக்கும்.
குழம்புக்கு நல்லா இருக்கு.
இந்த சரக்குத்தூள் வாசத்தோடையே சோறு வடிவாக சாப்பிட்லாம்.
நம்ம பக்கத்தில் வச்சுட்டு சாப்பிடலாம்.
இல்லை கறியில் மீன் குழம்பு மீன் சாப்பிடலாம். அடுத்த மீனைக்கட்டு ரசத்துக்கு மல்லி, வெந்தயத்தை மாதிரி எடுத்து போட்டு மிளகு, சின்ன சீரகம்,
இந்த மிளகு முடிஞ்சது
அது அண்டை பூடைக்க மாறுபட்டுட்டு போத்தில் மாறி போட்டு போட்டு வெள்ளைப்பூடு ஒரு நாலு போடணும், நாலு போட வேண்டியது. வெள்ளைப்பூடு ஒரு நாலு வெள்ளை போட்டாக்கு மிளகு அறுவல் அறுவலாக இடிச்செடுப்போம். ரசத்துக்கு சட்டி வச்சுருக்கிறேன், இடிச்சாச்சு. பவுடர் ஆக்க தேவையில்லை, அறுவல் அறுவல் அடித்து அதை அவி அவியவே அதில் சத்தெல்லாம் வந்துடும். புளி, பழப்புளி, பழப்புளி நாங்கள் பழப்புளின்னு சொல்லலாம், ஆனால் புளி தானே, அதுதானே புளி.
பழப்புளி
தண்ணி, உப்பு, மஞ்சள் தூள். ஒரு செத்தல் ஒன்று பாதியாக பிச்சு போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து விடுவோம். ரசம் நல்லா பொங்கி கொதிக்கட்டும். அரைச்ச குழம்பு வந்து அரைச்ச குழம்பு இல்லை, மீன் குழம்பு வந்து கத்திட்டுது. சாப்பிட வர போகிறோம்.
ரசம் எங்கே வச்சுக்கிறீங்க? ரசம் தான் வாசம் அடிக்கும்.
ரசம் இந்த மண் சட்டியோட விட பெரிய சட்டி
வாசம் அடிக்க முடியாது.
ரசம். எனக்கு எனக்கு வாசம் வருது.
இவ்வளோ வாசம் அடிக்குது.
இந்த வெள்ளை சோறுக்கு ரசத்தை மட்டுமே விட்டு சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
ஆ ஆமாம்,
நான் காய்ச்சலில் தான் நான் சாப்பிடுவேன்.
ரசமும் சோறும் தானே ஒரு குழம்பு வேக்கி தான் இருக்கு.
ம்
எனக்கு மட்டுமே இது. ஆ நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா?
ஓ என்னண்ணா கத்தரிக்காய் வாழைக்காய்
அப்புறம் ஓடி வரேன் சாப்பிட்றதுக்கு. சீசர் எடுக்க போகிறேன், சீசர் எடுக்க.
கிச்சன் எடுக்க போகிறான். இறைச்சி கறி ஆளுக்கு கோழி சாப்பிட மாட்டேன். நான்
ரசம்
தொளி வச்சு விடுவேன்.
கொஞ்சம் விடுங்க ரசம்.
எதில் விடுறேன்?
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் கணக்கு வேண்டாம். ரைட்,
ம்
நான் மட்டும் தான் சாப்பிடணும்.
மீன் குழம்பு.
மீன் குழம்பு நான் சைட்டாக விட போகிறேன்னா நானும் சாப்பிட போகிறேன்.
நீங்களும்
கொஞ்சமாக சாப்பிடுவோம். இதில் ரசத்தோடய சாப்பிடலாம். அவ சுடும்.
குடிங்க,
சோறு வேணும்.
சோறு சாப்பிடுங்க.
சோறில் போட்டு கொடு புல்லட்டா.
ஆ சோத்துல போடுறதா?
ம் கை கை கை.
உள்ளுக்கு விடு,
கூட இல்லை, அது ஆறிட்டு.
ம் ஆறிட்டு
உள்ளுக்கு வரு, உள்ளுக்கு வரு.
இல்லை குழைய குழைச்சி சாப்பிடுங்க.
அது இப்படி வட்டமாக கிடங்கண்டு வேணா அதுக்கு விடணும். சுடுவது.
அவ இந்த கிடங்குக்கு விடு, கிடங்குக்குள்ள விட்டாச்சு குழச்சி.
ம்
ம்
ஆ சோறு நல்லா கச்சி சாப்பிடு.
ஆ
ஆட்டு சாப்பிடே தின்னா.
யாரும் சாப்பிட வேணாம்னு சொன்னது உங்களை.
ம் நான்
ஏன் சாப்பிட்றீல?
நீங்கள் சாப்பிட்றோடு வாங்குதில்லை, அவ்வளோதான். தனியாக சாப்பிடுவோம் போட்டு.
ஒட்டு மீன் சரக்கு தூளில் வைக்கிற நல்லா.
ம்
மீன் துண்டு, மீன் துண்டு, மீன் துண்டு.
சரி, இதை முட்டை சாப்பிடும். நான் முட்டை சாப்பிட மாட்டேன்.
வந்தா இங்கே மீன் சாப்பிடுவோம்.
அம்மா விடுது.
ம் ஓடுதே.
ரசத்தை விட்டு
எனக்கு கொஞ்சம் ரசம் தாங்க.
ம் ம் சோத்தை போட்டு சாப்பிடும். ம்
நான் இதில் ஆரம்பிச்சேன்னா விட்டுட்டு போ புறம் சாப்பிட பஞ்சு போட்டுருவேன்.
ம்
புறம் சாப்பிட மாட்டேன்.
ஆ சரி.
சண்டை சாப்பாட்டுக்கு
ரசம் போட்டு சாப்பிடுவேன்.
நாங்கள் நல்லா சாப்பிடுவோம்,
இப்படி இருந்து சாப்பிட்டுட்டா அப்புறம் திரும்ப போய் சாப்பிட மனமே வராது.
சேர்ந்து சாப்பிட மாட்டோம்.
அப்போ இதுலேயே இவ்வளோ சாப்பிட்டுட்டு ஒழும்பிடுவோம். சாப்பாடு அப்புறம் இரவுக்கு தான் அப்படியே இருக்கும்.
ம் அவசரங்கள் நெஞ்சில் அப்படியே போடுவோம்.
ஆ
சமைக்கிறதான் இது ஆறுதலாக சாப்பிடுவோம்.
ம்
சரி உறவுகளே, இந்த காணொலியை முடிச்சு கொள்ள போகிறோம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.
நன்றி.
அடுத்த ஒரு பிடி பிடிக்கப்போம்.
<laughs>